Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை பூவுக்குள் எத்தனை மருத்துவ குணங்கள் இருக்கிறதா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் விரும்பி சூடும் மல்லிகை பூவில் உள்ள மருத்துவ குணங்களை தான் இப்போது பார்க்க போகிறோம். பெண்கள் விரும்பி சூடும் பூ மல்லிகை. மங்கையரின் கூந்தலில் இடம்பெறும் மல்லிகை அவர்களுக்கு தனி அழகை தருகிறது, இனிய மனத்தையும் பரப்புகிறது. அதே நேரம் மல்லிகை பூ மருத்துவ குணங்களும் நிறைந்தது என்று பலருக்கும் தெரியாது. இந்த பூவை மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் பயன்படுத்தி பல ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். வயிற்றில் பூச்சி இருந்தால் உடல் மெலிவடைவது மட்டுமின்றி உபாதைகள் உண்டாவதோடு சருமத்தில் வெள்ளை திட்டுக்கள் ஏற்படும். அப்படிப்பட்டவர்கள் நான்கு மல்லிகை பூக்களை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை அருந்தி வர வயிற்றில் உள்ள கொக்கி புழு, நாடாப்புழு போன்றவை அழியும். இந்த அறிகுறிகள் இருப்பவர்கள் மட்டுமல்லாமல் பொதுவாக அடிக்கடி பூச்சி வெளியேற மருந்து சாப்பிடுபவர்கள் தவிர அனைவருமே இந்த மல்லிகை தண்ணீரை குடிக்கலாம். மல்லிகை பூக்களை நிழலில் வைத்து உலர்த்தி பொடியாக்கி தண்ணீரில் கலந்து குடித்து வர சிறுநீரக கற்கள் தானாகவே கரைந்து போகும். வயிற்றில் புண் இருந்தால் வாய்ப்புண் ஏற்படும். இதை சரி செய்ய மல்லிகை பூவை தண்ணீரில் கொதிக்க வைத்து அது பாதியான பிறகு வடிகட்டி காலை மாலை என இருவேளை அருந்தி வரலாம். இதனால் வாய்ப்புண், வயிற்றுப்புண் நீங்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் மல்லிகை பூக்கள் ஒன்றிரண்டை உண்டு வர நோய் எதிர்ப்பு சக்தி உயரும். இது மட்டுமல்லாமல் அவ்வப்போது ஏற்படும் சில உடல்நல பிரச்சனைகளுக்கும் மல்லிகை சிறந்த நிவாரணியாக உள்ளது. மல்லிகை பூக்களை நீரில் கொதிக்க வைத்து அந்த நீரை அருந்தி வந்தால் வயிற்று வலி, அஜீரணம் நீங்கும். மல்லிகை பூவை தேனில் கலந்து சாப்பிடுவது நரம்பு தளர்ச்சியை போக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மல்லிகை பூ பெண்களின் கருப்பை பிரச்சனைகளை சரி செய்யவும் கருப்பையை வலுப்படுத்தவும் உதவும் என்று நம்பப்படுகிறது. மல்லிகை பூவிலிருந்து ஒரு வகை எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இந்த எண்ணெய் பல்வேறு உடல் உபாதைகளுக்கு அருமருந்தாக உள்ளது. அடிபட்டாலோ அல்லது சுளுக்கு பிடித்து வீக்கம் காணப்பட்டாலும், நாள்பட்ட வீக்கமாக இருந்தாலும் மல்லிகை பூவை அரைத்து பூசினால் வீக்கம் குறையும். உடலில் மல்லிகை பூ எண்ணெயை தேய்த்து மசாஜ் செய்யலாம். இதனால் உடல் வலி நீங்குவதோடு குளிர்ச்சியும் அடையும். மன அழுத்தம், உடல் சூடு போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மல்லிகை பூவை தலையில் சூடி வந்தால் மன அழுத்தம் குறையும், உடல் சூடும் மாறும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.